வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணீங்க, அப்பதான் நம்ம போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் உங்க நோட்டிபிகேஷனா கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் என்ன சொல்ல வரன்றது உங்களுக்கு தெளிவா புரியும். நேரடி நெல் விதைப்புல உரன் மேலாண்மையில நேரடி நெல் விதைப்புல அறுபது முதல் நூறு தூர்கள் வரை கொண்டு வருவது எப்படி? சோ ட்ரம் சீட்லிங் மெத்தட்ல நீங்க பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இது சாத்தியம். அது மட்டும் இல்லாம நிறைய கிராம விவசாயிகள் இருப்பீங்க, நெல் விவசாயிகள். சோ அந்த விவசாயிகளுக்கு இந்த பாக்குற நீங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. சோ அப்பதான் நம்ம வீடியோ வந்து எல்லாருக்கும் போய் ஒரு பயனுள்ளதா இருக்கும். நேரடி நெல் விதைப்பு முறையில சிறந்த முறை அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ட்ரம் சீடர் முறை தான். சோ இது எவ்வளவு ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இருபது கிலோ வரைக்கும் மேக்சிமம் ஆகும். இதுவே நீங்க பெரிய குண்டு நெல் கோ ஐம்பத்தொன்னு மகேந்திரா அப்படிலாம் பண்றீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கோ ஐம்பத்தொன்னுலாம் உங்களுக்கு பதினஞ்சு கிலோ இருந்தாவே போதும். குண்டு நெல்லாம் உங்களுக்கு இருபது கிலோ இருந்தாவே போதும். இது பாத்தீங்கன்னா ட்ரம் சீட் மெத்தட்ல பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப நல்லாவே இருக்கும். சில விவசாயிகளை பாத்தீங்கன்னா கையில விதைப்பாங்க, சில விவசாயிகள் பாத்தீங்கன்னா மிஷின்ல போட்டு விதைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு சோ அந்த மாதிரிலாம் பண்ணிட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோணா வீடர் கலை மேலாண்மையில கோணா வீடர் ஓட்ட முடியாது. அதுவே நீங்க ட்ரம் சீலர் முறையில விதைச்சிங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சாலை நடுவுமா இருக்கும். சோ அதுல பாத்தீங்கன்னா நீங்க ஈஸியா கோணா வீடர் ஓட்டிடலாம். அது மட்டும் இல்லாம ஆட்களே இல்லாத விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டைரக்ட் சீட்லிங் மெத்தட்ல நீங்க பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நேரடி நெல் விதைப்பு முறையில நீங்க ஆட்கூலிய இல்லா விவசாயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நேரடி நெல் விதைப்பு முறையில தான். முக்கியமான நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பனிரெண்டாம் நாள். நீங்க நேரடி நெல் விதைப்புல என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா களை மேலாண்மைங்க. களை மேலாண்மை, அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொன்று பாத்தீங்கன்னா வேர் மேலாண்மை. சோ வேர் உர மேலாண்மையில நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜிங்க் சல்பேட் பத்து கிலோ ஒரு ஏக்கருக்கு. களை மேலாண்மையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு கவுன்சில் ஆக்டிவ்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு ஒரு அறுபது கிராம். சோ இது பாத்தீங்கன்னா நீங்க பன்னிரெண்டாம் நாள் போடலாமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாவே போடலாங்க. இது எப்படி போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டுத்தையும் மணல்ல மிக்ஸ் பண்ணி போடலாம். ஏதாச்சும் கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா எதுவுமே நடக்காது. அது மட்டும் இல்லாம இது எந்த மாதிரி களைகள் கேட்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா களை முளைத்து வரும் ரெண்டு அலையில இருந்து ஒரு நான்கு அலையில இருக்கிற களைகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அறவே கேட்டுரும். சோ இது வந்து அதிகமா ஆயிருச்சு, களைகள் ரொம்ப அதிகமா இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா இந்த கவுன்சில் ஆக்டிவ் ஆக்டிவை தடுத்துருங்க, வேணாம். நீங்க ஜிங்க் சல்பேட்டும் போட வேண்டாம். சோ இது ரெண்டுத்தையுமே விட்டுடுங்க. விட்டுட்டு நம்ம அதே பதினஞ்சாவது நாள்ல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா களைக்கொல்லி மருந்து அடிக்க ஸ்டார்ட் பண்ணணும். களைக்கொல்லி மருந்து எந்த மருந்து சிறந்த மருந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா கிரீன் எக்ஸ்பர்ட்னு சொல்லக்கூடியது. அதுல கூட அதிகமா களை இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா கூட என்ன சேர்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரைஸ் ஸ்டார் உங்களுக்கு இருநூத்தி ஐம்பது எம்எல் பிளஸ் பர்மைனு சொல்லக்கூடியது ஒரு மருந்து, அது ஒரு இருநூத்தி ஐம்பது எம்எல். இது எல்லாத்தையும் சேர்த்து நீங்க ஒரு ஏக்கருக்கு ஸ்ப்ரே பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு களைகள் வந்து உங்களுக்கு சுத்தமா இருக்காது, எல்லாமே வாஷ் அவுட் ஆயிடும். சோ இருபத்தஞ்சு டு முப்பத்தஞ்சு நாளுக்குள்ள களைகள் செத்துருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினஞ்சாவது நாள் அடிச்சாச்சு, ஒரு ஏழு எட்டு நாள் பிடிக்கும். சோ அந்த களைகள் செத்த பத்தி நம்ம முதல் உரம் என்ன கொடு கொடு உரம் கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபேக்டம்பாஸ் பிளஸ் டிஏபி ஐம்பது கிலோ. இது ரெண்டுத்துல காம்ப்ளெக்ஸ் உரம்னு சொல்லுவாங்க, பேரூட்ட உரம்னு சொல்லுவாங்க. சோ இது ரெண்டுத்துல நீங்க எந்த உரம் வேணாலும் ஒரு மூட்டை எடுத்துக்கோங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா யூரியா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு கிலோ வீதம் இருந்தா போதுமானது. இதை எல்லாத்தையும் கலந்து நீங்க வாயில வீசணும். சோ இதோட டேபிள் காலம் அடுத்துதான் வரும். சோ அதை மறக்காம ஃபாலோ பண்ணி பண்ணுங்க. சோ உங்களாலையும் நூறு தூர்கள் வரையும் கொண்டு வர முடியும். இதுல பாத்தீங்கன்னா நேரடி நெல் விதைப்பில் எந்த குருணை போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு கிலோயிலிருந்து எட்டு கிலோ வரைக்கும் வரும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நீங்க எட்டு கிலோ போட்டால் உங்களுக்கு நல்லாவே இருக்கும் ரிசல்ட். அது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய குருணைகள் கம்பெனியில் வந்துருச்சு. நம்ம இதை ஏதாச்சும் குறிப்பிட்டு சொன்னோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டை இம்போர்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால நான் பண்ணல. நேரடி நெல் விதைப்புக்கான முதல் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு காம்ப்ளெக்ஸ் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐம்பது கிலோ, யூரியா பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு கிலோ, வேம் பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு கிலோ, யூமிக் ஆசிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கிலோ. இது பாத்தீங்கன்னா இது போடலாம். கூட நீங்க குருணை நுண்ணூட்ட கலவைன்னு சொல்லக்கூடிய குருணை பக்கெட் குருணைகள் வந்து ஒரு எட்டு கிலோ போடணும். அது வந்து நீங்க எந்த கம்பெனி வேணாலும் போடுங்க, நுண்ணூட்ட கலவை கண்டிப்பா போடே ஆகணும். சோ அது வேண்டாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க கெமிக்கல் கண்டென்ட் வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இமாரா, ரீஜன், விட்டாக்கோ, ஃபெட்ரா இது இது வந்து நாலுத்தையும் நீங்க போடலாம். அது நாலுத்தையும் இது கூட கலந்து போடலாமான்னு கேட்டீங்க அப்படின்னா பாத்தீங்கன்னா போடக்கூடாது. ஸோ இது நாலுத்தையும் நீங்க ஏதாச்சும் ஒன்னு நாலு கிலோ பவுச்சில் வரும். ஸோ ஏதாச்சும் ஒன்னு எடுத்தீங்கன்னா கூட நீங்க மணல்ல கலந்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சு நீங்க போடுற மாதிரி இருக்கும். ஸோ போட்டீங்க அப்படின்னு பார்த்தா ரிசல்ட் நல்லாவே இருக்கும். மணல் இல்லை எம்செட் இது மூலமா நீங்க கலந்து போடலாம். அது மட்டும் இல்லாம இரண்டாம் உரம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு complex urea humic acid complex உரம் உங்களுக்கு ஒரு ஐம்பது கிலோ எடுத்துக்கலாம். நீங்க ஐம்பது கிலோ அதிகமா இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது கிலோ எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. யூரியா பாத்தீங்கன்னா நீங்க அடுத்த டைம் பாத்தீங்கன்னா ரொம்பவே கம்மியா கலக்கணும், இருபது கிலோ இருந்தாவே போதுமானது. யூமிக் ஆசிட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான வேர்கள் இல்ல, அதிகப்படியான துளு துளிர்கள் வரல, அதெல்லாம் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு நான் நினைச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா யூமிக் ஆசிட் நீங்க ஒரு கிலோ இருந்தா போதும். ஒரு கிலோ கறந்து நீங்க வாயில வீசுங்க. சோ இதுதான் இரண்டாம் நிலை உரத்துக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளான உரம். நீங்க அதுக்கு படிங்க அதிகமா கொடுத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல்வாயில இலை சுருட்டு புகையான வந்துடும். சோ புகை இலை சுருட்டு புகையான் மற்றும் குருத்து பூச்சி வந்துருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகசூல் ரொம்பவே பாதிக்கும். சோ இதை பாத்தீங்கன்னா கரெக்டா நெல்வாயில உரம் மேலாண்மை மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. அப்படி ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்களும் ஒரு ஏக்கருக்கு அறுபது மூட்டையில இருந்து எழுபது மூட்டை வரைக்கும் மகசூல் பெறலாம். சில விவசாயிகள் பண்ணிட்டு தான் இருக்காங்க, சில விவசாயிகள் இதை நம்பாதவே பண்ணிட்டு இருக்காங்க, சில விவசாயிகளுக்கு இதை நம்பி பண்றாங்க. நீங்க நம்பி பண்ணுங்க, அவ்வளவு அளவுக்கு நீங்க மகசூல் இருக்கலாம். நானும் ஒரு விவசாயி தான். அது மட்டும் இல்லாம மூன்றாம் உரம் நெல் கதிர் உரம் காலங்களில் நம்ம என்ன உரம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து பூ உரம்னு சொல்லுவாங்க, இல்ல தொண்டை உருட்டு போட பருவத்துல போடக்கூடிய உரம்னு சொல்லுவாங்க. சோ இது என்ன உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ammonium sulphate plus potash. So இந்த சத்துக்கள் பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு முப்பத்தஞ்சு கிலோ அமோனியம் சல்பேட் பிளஸ் இருபத்தஞ்சு கிலோ பொட்டாஷ் போட்டாவே உங்களுக்கு போதுமானது. அதுவே உங்களுக்கு அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த டைம்ல நம்ம அமோனியம் சல்பேட் தவிர்த்துட்டு நம்ம யூரியா போடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த தவறை மட்டும் நீங்க செய்யவே கூடாது. அப்படி பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நேரடி நெல் விதைப்புல வயல் பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதிகப்படியான வளர்ச்சிகள் தான் இருக்கும். ஸோ அந்த டைம்ல நீங்க யூரியா போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான புகையான வரும், குருத்து பூச்சி வரும். ஸோ கீழே வந்து வயல் வந்து படுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த டைம்ல நீங்க படுத்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சரிவர நெல் கதிர்களுக்கு பால் ஏறாது. அதனால பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தான் மகசூல் இழப்பாகும். மகசூல் இழப்பாகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு அறுபது மூட்டை ஆகிற இடத்துல உங்களுக்கு ஒரு முப்பது மூட்டை தான் ஆகும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா கீழே படுத்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா சரிவர பால் ஏறாது, நிறைய கதிர்கள் பதிர் அடிச்சிரும். பதிர் அடிச்சிச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இவ்வளவு நாள் பட்ட கஷ்டம் எல்லாம் வீணா போயிடும். அதனாலதான் சொல்றது நீங்க கதிர் வரும் காலங்களில் யூரியா போடக்கூடாது. சோ இதுவே நீங்க அமோனியம் சல்பேட் போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதனோட நைட்ரஜன் சத்துக்கள் பாத்தீங்கன்னா யூரியா காட்டிலும் கம்மியா இருக்கும். யூரியாவில எவ்வளவு இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தாறு பர்சன்டேஜ் நைட்ரஜன் இருக்கு. இதுவே நீங்க அமோனியம் சல்பேட்ல எடுத்துட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபது பர்சன்டேஜ் தான் இருக்கு. சோ அதனால அதை காட்டிலும் இது கம்மின்றதால உங்களுக்கு அதிக வளர்ச்சி இருக்காது, அதிக பச்சையம் எடுத்து கொடுக்காது. அதனால நைட்ரஜன் கம்மியா தாவரத்துக்கு தர்றதால உங்களுக்கு அதிகப்படியான பாதிப்புகள் இருந்து தவிர்க்கிறது. அது மட்டும் இல்லாம இது எல்லாம் கலந்து போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சுல இருந்து நூத்தி பத்து தூர்கள் வரைக்கும் நீங்க கன்ஃபார்மா கட்டலாம். அப்ப மட்டும் பேடி ஸ்டேஜ் ஆஃப் கிரௌத்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த டைம்ல எந்த மாதிரி உரம் கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு டைமிங்ல ஃபர்ஸ்ட் நீங்க பதினஞ்சு நாள்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு மேக்சிமம் ஒரு எழுபது நாள் வரைக்கும் நம்மளுக்கு உரம் கொடுக்கணுங்க. எழுபது நாளுக்கு மேல போயிருச்சு எண்பது எண்பது தொண்ணூறு நாள் வரைக்கும் கொடுக்கலாம். நேரடி நெல் விதைப்புல தொண்ணூறு நாள் வரைக்கும் கொடுக்கலாம். சோ நேரடி நெல் விதைப்புல தொண்ணூறாவது நாள் முடிச்சிடணும். இது வந்து ஷார்ட் டியூரேஷனா நீங்க எழுபது நாள்ல முடிச்சிடணும். லாங் டியூரேஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூறு நாள்ல முடிச்சிடணும். சோ கடைசியா கொடுக்க வேண்டிய உரம் ரொம்பவே முக்கியமான உரம். நீங்க நேரடி நெல் விதைப்புல மூன்று பேட்சா உரம் போடுற மாதிரி இருக்கும். முதல் உரம், இரண்டாம் உரம், மூன்றாம் உரம்னு சொல்லிட்டு பேசிக்கா பயிர் வைக்கிற மாதிரி எத்தனை உரம் போடுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு உரம் தான் போடுவாங்க. அது எப்ப எப்ப போடுவாங்கன்னு பாத்தீங்கன்னா பதினஞ்சாம் நாள் ஒரு உரமும், தொண்டை உருட்டும் சொல்ல ஒரு பருவமோ அப்பயே ஒரு உரமும் போடுவாங்க. சோ நம்ம நேரடி நெல் விதை பண்றதால கொஞ்சம் செலவுகள் கொஞ்சம் பாத்தீங்கன்னா உர செலவுகள் பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதை காட்டிலும் இதுல ஒரு ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா இருக்கும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மூன்றாவதா ஒரு இரண்டாம் வந்து உரம் வந்து போடணும். சோ அந்த இரண்டாம் உரத்துக்கு தான் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவா செலவுன்னு சொல்லக்கூடியது. இதுல பாத்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் உரத்துக்கு செலவு பண்றீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மேல ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஆகும், அவ்வளவுதான். சரிங்களா? இது பாத்தீங்கன்னா நீங்க ஆள்குயில ஒரு ஏக்கராவுக்கு நீங்க நடவு நடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம்ல இருந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் ஆகும். இந்த பத்தாயிரம் டு பதினஞ்சாயிரம் ரூபாய் செலவு நீங்க முதல்ல வச்சுட்டீங்க, உங்களுக்கு வந்து லாபம். சோ அந்த லாபத்தை தான் நீங்க சிறுக சிறுக செலவு பண்ண போறீங்க. நீங்க இது பாத்தீங்கன்னா அதிகப்படியான செலவு ஆகாத பயிர் அப்படின்னு பாத்தீங்கன்னா நேரடி நெல் விதைப்பு தான். ரெண்டு பேர் இருந்தா போதுங்க, ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா நீங்க ஒரே நாள்ல விதைச்சிடலாம் ட்ரம் சீலர் முறையில. இதை நீங்க கையில விதைச்சிங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவ்வளவு சிறப்பா இருக்காது. கையிலயும் விதை நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா கையில விதைக்கிறாங்க. கையில விதைக்கிறத விட்டு நீங்க ட்ரம் சீலர் முறையில பண்ணுங்க. இந்த மாதிரி கோணா வீடர் ஓட்டுறப்ப நீங்க பாத்தீங்கன்னா வேர்கள் அறுத்து விடுறப்ப தான் நம்மளுக்கு பாத்தீங்கன்னா அதிகப்படியான மகசூல் கிடைக்கும். ஸோ அதுக்கு வேர்கள் அறுத்து விட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா புதுப்படியான வேர்கள் இறங்கும் மண்ணுக்குள்ள. அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு தூறுகளும் அதிகமாக கட்டும். அதனாலதான் சொல்றது ட்ரம் சீலர் முறையை நீங்க பயன்படுத்துங்க. ரொம்பவே மகசூல் அதிகமாக கிடைக்கும், பயிர்களும் உங்களுக்கு நல்லா இருக்கும். வளர்ந்த ஒரு காலங்களில் கீழே படுக்காம இருக்கும். ஸோ ரொம்ப இப்ப பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல கையில வீசுனீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல அதிகமா வீசுறோம் நெல்மணிகள், ஒரு இடத்துல கம்மியா வீயும். ஸோ இந்த மாதிரிலாம் இல்லாம நீங்க ட்ரம் சீலர் முறையில விதைச்சிங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒரு நாலு நெற்கள் வந்து வியும், நாலு இல்ல அது அஞ்சு வரைக்கும் வியும். ஸோ அந்த அளவுக்கு வீயறன்றதால உங்களுக்கு அதிகப்படியான பிரான்ச்சஸ்கள் அடிக்கும், அதிகப்படியான துப்பு இருக்கும், அதிகப்படியான இப்ப பாத்தீங்கன்னா மேக்சிமம் ஒரு கைப்பிடி சைஸ் இருக்கும். கைப்பிடி சைஸ் இருக்கிறதால உங்களுக்கு சாயறது அதிகமா சாயாது. அதனால உங்களுக்கு ஒரு நிலையான இருக்கும். அதனால உங்களுக்கு மகசூல் இழப்பு ஏற்படாது. அது மட்டும் இல்லாம இப்ப பாத்தீங்கன்னா நாத்து விட்டு நிறைய விவசாயிகள் நாத்து விட்டு நடவு செய்யறாங்க. ஸோ நாத்து விட்டு நடவு செய்யும் போது நீங்க பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஆகிற செலவை நம்ம நேரடி நெல் விதைப்பு மூலியமா குறைச்சிடலாங்க. அதிக செலவாகாத ஒரு பயிர் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நேரடி நெல் விதைப்பு தான். ஸோ இதை நம்பி பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நிறைய விவசாயிகள் நேரடி நெல் விதைப்புல என்ன டவுட் கேட்கறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா உர மேலாண்மை தான். ரெண்டு உரத்தை பத்தி தெரியுது, மூன்றாவது உரத்தை பத்தி நம்ம தெரியல அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பாத்தீங்கன்னா அது பெருசா ஒன்றும் மூன்றாவது உரம் கொடுக்க மாதிரி கிடையாது. மேஜரா கொடுக்க வேண்டிய உரம் தான். நம்ம என்ன பண்ணோம்னா காம்ப்ளெக்ஸ் உரத்தை வந்து கண்டினியூவா அந்த முதல் உரத்திலையும் கொடுக்கணும், ரெண்டாவது உரத்திலையும் நீங்க காம்ப்ளெக்ஸ் உரம் கொடுக்கணும். ஸோ நம்ம அடி உரம் போடாததால காம்ப்ளெக்ஸ் உரம் கொடுத்தே ஆகணும். அது மட்டும் இல்லாம அடி உரமா பேரூட்டு சத்துக்கள் எதை எதை கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தயசத்து, மணிசத்து, சாம்பல் சத்து, அது மட்டும் இல்லாம கலவை உரம், இது எல்லாத்தையும் கலந்து ஒரு உரம் வரும். இது தனியாகவும் வரும், கலந்து ஒரு உரம். அதனால இது எந்த உரம் கொடுத்தாலும் உங்களுக்கு நெல் வயலுக்கு நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாம பிளான்ட் என்பிகே அப்படின்னு சொல்லிட்டு இது எதுக்கு செயல்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா nitrogen, phosphorus and potassium. So nitrogen சத்துக்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாவர வளர்ச்சிக்காகவும், பாஸ்பரஸ் சத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாவரத்தில் பூ பூக்கும் பருவங்கள்ல மணி முத்தவும் பூக்கள் அதிகமாக வரவும் இது பார்த்தீங்கன்னா பயன்படுது. பொட்டாசியம் சத்து எதுக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயல்கள் நல்லா பிரான்ச்சஸ் அடிக்கும், அதிகப்படியான மர மலர்களுக்கு ஜென்ரேட் பண்ணும், கீழே இருக்கிற நன்மை தரும் சத்துக்களை வந்து எடுத்துட்டு வந்து தாவரத்துக்கு கொடுத்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஃப்ரூட்டிங் வந்து ஜென்ரேட் பண்ணும். ஸோ அதனால தான் இந்த பொட்டாசியம் சல்பேட்டோட வேலை. ஸோ இதுதாங்க இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோவில் பார்த்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிக்கங்க. அது மட்டும் இல்லாமல் உங்க அருகாமையில் இருக்க விவசாயிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்களை கிராம விவசாயி. அது மட்டும் இல்லாம ஏதாச்சும் விவசாயிக்கு இதை பத்தி டவுட் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா மறக்காம என்னோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் கண்டிப்பா உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவேன். அது மட்டும் இல்லாம இதை பத்தி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்து வைக்கிறேன். ஸோ அந்த வீடியோவை பாத்துருங்க.
அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு இதை பத்தி டீட்டெயில் தெரியணும், இதை பத்தி வீடியோ போடுங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் அதை பத்தி வீடியோ போடுறேன். உங்களுக்காக வீடியோ போடுறதுக்கு தான் நான் இருக்கேன். நீங்க வந்து கண்டினியூவா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். நான் உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.